நான் எந்த காரியத்தை திட்டி பேசுகிறேனோ அதே காரியம் எனக்கு வரும் என்கிற எண்ணம் தான் அந்த கிண்ணம். அது இல்லைன்னா மேலே விழுந்துடும். நான் என் கதையை சொல்லட்டுமா? நான் சின்ன பிராயத்திலே 17 18 வயசுலேயே ஊழியத்துக்கு வந்துட்டேன். ஃபேமிலி ப்ரேயர் பண்ணுவோம், விசுவாசிகளும் வருவாங்க, நாங்களும் பண்ணுவோம். அப்படி பண்ணிகிட்டு இருக்க வேளையில் ஒரு அக்கா, மதர் ரமா மரியாக்கான்னு ஒரு அக்கா, அந்த காலத்தில் அடுப்பில் 52 வருஷத்துக்கு 50 வருஷத்துக்கு முன்னால் உள்ள கதையை சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போல்லாம் அடுப்பு கிடையாது, இந்த ஸ்டவ் கிடையாது, ஸ்டவ் அடுப்பு கிடையாது, விறகு அடுப்பு தானே. அந்த மரியாக்கா ஊதி ஊதி கண்ணில் புகையடிச்சு ஜெபத்தில் தூங்கிட்டாங்க. யார்? வயசான அம்மா. ஹே மரியாக்கா என்ன தூங்குறீங்க? ஆ ஜெபத்தில் ஊழியக்காரக்கா இப்படி தூங்குறா எப்படி? ஆனால் கடாமுடான்னு சத்தம் போட்டேன். ஆனால் கையில் கிண்ணம் இல்லை, வெட்டு கத்திரி இருக்கு, ஆனால் என்ன இல்லை சொல்லுங்களேன், கிண்ணம் இல்லை. எனக்கும் தூக்கம் வரும்னா எண்ணமும் இல்லை, கிண்ணமும் இல்லை. பாரு, அந்த அக்கா சரி ஊழியக்காரர் சத்தம் போடுறாரு, என்ன சொல்ல முடியும்னு வெக்கத்தோடு எந்திரிச்சு போயிட்டாங்க. எல்லா அக்காமாரும் போயிட்டாங்க, சகோதரிகள் விசுவாசிகளும் சகோதரியும் பேச போயிட்டாங்க. ஸ்தோத்திரம். நாங்களும் போயிட்டோம். அந்த அக்காவை திட்டி போட்டான்ல. 2-3 வாரம் கழிச்சுது. கேளுங்க கதை, சூப்பர் கதை. ஒரு 3 வாரம் கழிச்சுது. வந்து ஃபேமிலி ப்ரேயர் நடத்திட்டு இருக்கோம். அப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா பாயிண்ட்ஸுக்கும் ஜெபம் பண்ணி முடிச்சாச்சு. தனித்தனியாக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். தனித்தனியாக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் லேசாக முது வலிக்கேன்னு கமுந்து படுத்தேன்னா நல்லா தூங்கிட்டேன். முது வலிக்கிறேன்னு படுத்தேனா நல்லா தூங்கிட்டேன். சவுண்டு ஸ்லீப்பிங் ட்ரன்னு. எல்லாரும் ஒத்த ஒத்தையாக ஜெபம் பண்ணிவிட்டு என்ன ஆத்மாவை போட்டு எல்லா ஆத்மாவும் போயாச்சு. பரமாத்மா மட்டும் இங்கே படுத்திருக்கு. எவ்வளோ கேவலம் பார்த்துங்க, எவ்வளவு கேவலம் பார்த்துங்க. நல்லா இப்போ என்னை பார்த்து சிரிக்கிறீங்க. வாழ்க்கையில் மறக்காதீங்க. அடுத்த ஆட்கள் தப்பு செய்தால் அற்பமாக எண்ணாதீங்க. ஏதோ ஒரு செய்தாரு, ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அன்பாக தான் சொல்லணுமே ஒழிய கிண்ணம் வச்சுட்டு தான் சொல்லணும். உனக்கும் தூக்கம் வரும்னு எனக்கு தெரியாமல் போச்சு. 3 வாரத்துக்கு முன்னால் திட்டினேன், 4வது வாரம் நம்ம மாட்டினோம். பாருங்கள், எல்லோரும் என்ன ஆத்மா போட்டு எல்லா ஆத்மா வெளியே போயிட்டு ஜன்னல் வரியை என்னை பார்க்குறாங்க. அந்த 3 வாரத்துக்கு முன்னால் மரியாக்காவை திட்டினா இருந்தாலும் இப்போது இந்த பரமாத்மா படுத்திருக்கு பாரு. ஸ்தோத்திரம். என்ன ஆத்மாவை சொல்லி எல்லா ஆத்மா போயிட்டாங்க, பரமாத்மா மட்டும் படுத்திருக்கு. ட்ரன்னு தூங்குறேன். எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சிட்டு 3 வாரத்துக்கு முன்னால் மரியாக்காவை திட்டினார், இப்போ படுத்து கிடக்காரு பாருன்னு. திடீர்னு எந்திரிச்சேன். ஐயோ எல்லாம் போயிட்டாங்களா? சார் இப்படி ஒரு கேவலம் உண்டா? ஆனால் அன்னைக்கு தீர்மானம் பண்ணேன், இனிமேல் வாழ்க்கையில் யாரையும் அற்பமாய் திட்டமாட்டேன். எனக்கும் அந்த சோதனை வரும். யார் எதை பற்றி அதிக பிரசங்கம் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு அதிக சோதனை அதில் வரும். அல்லேலூயா. அது சோதனையை சகிக்கணும், சகிக்கணும். யாரையும் அற்பமாக நினைக்கக்கூடாது. ஏதோ தவறு பண்ணிட்டோம், அதனால் இப்போ இப்படிலாம் பண்ணக்கூடாது, நம்மெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லி அப்படி சைஸாக போயிட்டா தப்பிச்சோம். இல்லை வெட்டு துண்டு கத்திரி சரிதாங்க, வெட்டு துண்டு இல்லைன்னா நம்ம மேலே விழுந்து நம்மளை அசிங்கம் ஆக்கிடும்ல.